அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு இன்று முக்கியமான புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளன. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக, தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறுகையில், முதியோர், கர்ப்பிணிகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும் கொரோனா பரவலால் பதற்றமடைய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கொரோனா பரவி வரும் நிலையில் தேவைப்பட்டால் பள்ளிகளில் முகக்கவசம் அணிய உத்தரவிடப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கொரோனா பரவல் இருந்தாலும் அந்த அளவிற்கு தீவிரம் அடையவில்லை என்றும் இது தீவிரம் குறைந்த தொற்று என்பதால் மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பாக, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெற தகுதி இருந்து விடுபட்டவர்களை இணைக்கும் நோக்கில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடத்தப்படுகிறது. அதன்படி ஒவ்வொரு தாலுகாவிலும் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. எனவே விசாரித்து தாலுகா அலுவலகத்திற்கு சென்று இன்று முதல் மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் 1000 பெற விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளுக்கான கட்டணம் உயர்த்தப்படாது என அமைச்சர் சிவசங்கர் அறிவித்துள்ளார். இது குறித்து இன்று விளக்கம் அளித்துள்ள போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளுக்கான கட்டணம் உயர்த்தப்படாது என்று அறிவித்தார். பேருந்து கட்டணம் குறித்து வெளியாகி வரும் செய்திகள் வெறும் வதந்தியே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் நீதிமன்ற உத்தரவுப்படியே தனியார் பேருந்துகளில் கட்டணங்களை உயர்த்துவதற்கு மக்களிடம் கருத்து கேட்பதாக விளக்கம் அளித்துள்ளார்.